கருடகமன தவ சரண கமலமிஹ மனசி லசது மம நித்யம். ஜெய் ஸ்ரீராம். கருடாத்ரி இல்லனா கருடாச்சலம் பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாமா? வாங்கோ. என்ன ஆச்சுன்னா, வராகரா பெருமாள் அவதாரம் பண்ணார். அப்ப பண்ணும் பொழுது பூமி தேவி தாயாரை காப்பாத்தினார். யார்கிட்டேந்து? இரண்யாட்சதன் கிட்டேந்து. அப்போ காப்பாத்தினதுனால மகாலட்சுமி தாயாரும் பூமி தேவி தாயாரும் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறா. என்னன்னு, இந்த மாதிரி நீங்க வந்து கண்டிப்பா பூமியிலேயே தங்கிடணும், எங்களுக்கு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும், சேவை சாதிக்கணும், கைங்கரியம் நாங்கள் உங்களுக்கு பூமியில பண்ணணும் அப்படின்னு. அப்போ வராகர் வந்து, வராகர் யாரு? Varahar equal to Vaikunthanathar equal to Sriman Narayanar. So அவர் என்ன சொல்றாருன்னா, அவரோட வெஹிக்கிள், டிவைன் வெஹிக்கிள், செலஸ்டியல் வெஹிக்கிளான கருடர்கிட்ட பெருமாள் சொல்றாரா, போய் வைகுண்டத்தோட ஒரு பகுதி, ஒரு பார்ட்டை இங்கே எடுத்துன்னு வந்துருப்பா, இந்த இடத்துலயே அடியேனும் வாசம் செஞ்சுடுறேன், மகாலட்சுமி தாயாருக்கும் பூமி தேவி தாயாருக்கும் ரொம்ப பிரியமா இருக்கு நான் இங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திருமலையில இருக்கிற சுவாமி புஷ்கரிணியோட கிட்ட கோவில் கொண்டு நம்ம எல்லாரையும் காப்பாத்தின்ட்டு இருக்கார். இன்ஃபேக்ட் அவரோட இடம்தான் ஃபர்ஸ்ட் இது, ஆதி வராக க்ஷேத்திரம் ஈக்குவல் டு திருமலை. ஸோ அவர் கருடர் கொண்டு வந்த அந்த மலைப்பகுதியை தான் கருடாச்சலம் இல்லைன்னா கருடாத்ரி அப்படின்னு எல்லாரும் அழைக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.